உலகெங்கிலும் வாழும் GRAND VDM யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த நாட்டில் பல பல விதவிதமான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது இல்லாமல் அந்த யூடியூப் தளத்தில் கலையரசன் அப்படிங்கிற ஒருத்தவன் அகோரியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். உண்மையாகவே அகோரிகள் எப்படி இருப்பார்கள் என்பது அவருக்கு தெரியுமா என்பது எனக்கு தெரியாது. காசியில் எலும்பை சாப்பிட்டேன் என்கிறார். ஒரு ஒரு விதமாக காளியை பார்த்தேன் என்கிறார். நடனமாடுகிறார். செய்வினை செய்வேன் என்கிறார். இதையெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு யூடியூப்புக்காக, ஒரு யூடியூப்பில் வருமானத்தை ஈட்டுவதற்காக இவர் இப்படி செய்கிறாரா என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்கிறது. இவர் உண்மையாகவே அகோரியை முதல்ல பார்த்திருக்கிறாரா? அகோரி எப்படி இருப்பார்கள்? அகோரி இப்படி யாரிடமாவது பேசி கொண்டிருப்பார்களா? அகோரி என்பது யார் என்பதே தெரியாமல் யூடியூப் வருமானத்திற்காக இதை செய்து கொண்டிருக்கும் கலையரசன் அவர்கள் கூடிய விரைவில் பாதிக்கப்படுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படியெல்லாம் ஏமாற்றுவது, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் ஏமாற்றுவது, அதுபோல்தான் தெரிகிறது. இது யார் யூடியூபர்களை சந்திக்கிறார்? இது எனக்கே வேடிக்கையாக இருக்கிறது. முதலில் அகோரிகள் அமைதியாக இருப்பார்கள், இந்த அளவுக்கு பேச மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் பிணங்களின் எலும்புகளை தின் தின்று தின் தின்னிருக்கிறேன், பிணங்களின் எலும்புகளை, பிரேதங்களின் எலும்புகளை தின்று தின்றிருக்கிறேன் தின்றிருக்கிறேன் என்று கூறுகிறார். இதெல்லாம் படும் பொய்கள். இது யூடியூப்பில் வருமானம் ஈட்டுவதற்காக இவர் செய்யும் டிராமா என்பதுதான் உண்மை. இதை பார்த்து மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.